Rock TV நேயர்களே, எனது அன்பான வணக்கங்கள். உலகெங்கிலும் நிகழக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி 360 டிகிரி நிகழ்ச்சி. நான் உங்கள் சம்பத். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிப்பது கல்வி. கல்வியுள்ளோர், அதாவது கற்றவர்களுக்கு உலகில் எங்கு சென்றாலும் மதிப்பு, மரியாதை. இதுதான் இன்றைய நிலை. கல்வி ஒரு மனிதனின் அறியாமையை அந்த மனிதனை விட்டு விரட்டுகிறது. கல்வி கற்றால் அறியாமை விலகுகிறது, தவறான எண்ணங்கள் நீக்கப்படுகிறது. உலகில் உண்மையான நிலை, அதாவது ஒரு காலத்தில் உலகம் தட்டையானது என்று அனைவரும் நம்பிக்கொண்டிருந்தனர். கல்வியின் பயனாக உலகம் உருண்டை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனாலும் இன்னும் சில நாட்டிலுள்ள மூடர்கள் இதை நம்ப மறுக்கின்றனர். கல்வி, அதாவது கல்வி எந்தெந்த நாட்டில் சிறந்து விளங்குகிறதோ அந்த நாடு சமூக பொருளாதார வளர்ச்சியில் முதல் நிலையில் இருக்கிறது என்பதே உண்மை. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது அந்த கால பழமொழி. கல்விச்சாலைகள் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது இன்றைய பழமொழி. கோயில் கட்டிவிடலாம், ஆனால் கல்விச்சாலைகளை நல்ல முறையில் நடத்தி மக்களின் அறிவு கண்ணை திறந்தால் அதுவே பெரும் சேவையாக அமையும் என்பதே உண்மை. உலகில் கல்வியில் சிறந்த, அதாவது தலை சிறந்த டாப் 5 நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த 5 நாடுகளில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு பிரான்ஸ் என்று சொல்லப்படுகிற நாடு. இதற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் கல்வியில் தலை சிறந்த நாடுகளின் வரிசையில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு கனடா. அடுத்தபடியாக இதைவிட சற்று நல்ல முறையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஜெர்மனி. ஜெர்மனி கல்வியில் உலகில் தலை சிறந்த நாடுகளின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இங்கிலாந்து உலகின் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. கல்வியில் உலகில் தலை சிறந்த டாப் 5 நாடுகளில் முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. அமெரிக்கா கல்வியில் மட்டுமல்ல, கல்வியில் சிறந்து விளங்குவதால், அதாவது அமெரிக்கர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதால் அவர்கள் பொருளாதாரம், இராணுவ பலம் அனைத்திலும் உலகில் முதலாவது இடத்தில் இருக்கிறார்கள் என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, இந்த 5 நாடுகளும் வளர்ந்துவிட்ட நாடுகளாக இருக்கிறது. அதாவது பொருளாதாரத்தில், அதை போல மக்களின் வாழ்க்கை தரத்தில் மிகவும் வளர்ந்துவிட்ட நாடாகத்தான் இந்த 5 நாடுகள் திகழ்கிறது. ஆகவே கல்வி வளர்ச்சிக்கும் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கும் அதிகமான தொடர்புள்ளது என்பதே உண்மையிலும் உண்மை. அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது அதிகம் கற்றவர்கள் அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகளை பற்றி பார்ப்போம். அதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு அயர்லாந்து என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலுள்ள மொத்த மக்களில் 62.88% மக்கள் அதிகம் படித்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு லக்சம்பர்க் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் அதிகம் கற்றவர்கள் 63.12% மக்களாக இருக்கிறார்கள். இதைவிட, இந்த இரண்டு நாடுகளையும் விட சற்று நல்ல முறையில் இருக்கக்கூடிய நாடு மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஜப்பான் ஆகும். ஜப்பானில் 64.81% மக்கள் அதிகம் கற்றவர்களாக இருக்கிறார்கள். உலகில் அதிகம் கற்றவர்கள் அதிக அளவில் உள்ள நாடுகளின் வரிசையில், அதாவது டாப் 5 நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய நாடு கனடா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டு மக்கள் தொகையில் 66.36% மக்கள் அதிகம் கற்றவர்களாக இருக்கிறார்கள். அதிகம் கற்றவர்கள் அதிகமாக வாழக்கூடிய டாப் 5 நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு தென் கொரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் மக்கள் தொகையில் 69.29% மக்கள் அதிகம் கற்றவர்களாக இருக்கிறார்கள். அதிலும் தொழில்நுட்பத்தில் உலகில் உள்ள நாடுகளின் மத்தியில் இவர்கள் போட்டியிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல இவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பம் மிகுந்த பொருட்களுக்கு உலகமெங்கிலும் கடுமையான கிராக்கி தேவை இருக்கிறது என்பதுதான் உண்மையிலும் உண்மை.